மரியாதைக்குரிய இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு எனது அன்பான வேண்டுகோள். இந்தியாவிலே ஒரு சுதந்திரம் அடைந்த ஒரு சில காலங்கள் வரை இந்தியாவில் அரசியல் என்பது மக்கள் சேவை, பொதுநல சேவை, சமூக சேவை என்று நிறைய பேர் இருந்தார்கள். தலைவர்கள் எடுத்துக்காட்டுக்கு நிறைய தலைவர்கள் இருந்தார்கள். ஆனால் அதை இப்போ ஒரு சமீபமாக ஒரு 25 வருட காலமாக அரசியலை ஒரு வியாபாரமாக்கி விட்டார்கள். பணம் போட்டு பணம் எடுக்கிற ஒரு தொழில் அதாக்கி கொண்டு இப்போது அரசியல்வாதிகள் தெரிகிறார்கள். இப்போதெல்லாம் நமது ஊரில் பெட்டி கடை மூளைக்கு மூளை திறப்பார்கள். இன்று பார்த்தா நாலு கடை. அதே போல் இன்று அரசியல் கட்சிகள் ஆரம்பித்து விட்டார்கள். பெட்டி கடை திறப்பது போல் கட்சியை ஆரம்பித்து விட்டார்கள். காரணம் பணம், முழுக்க முழுக்க பணம். அரசியலிலே பணம் போட்டு பணம் எடுப்பது எப்படி? வேற மக்களுக்காக எந்த சேவை செய்வதற்காக அவர்கள் நோக்கம் கிடையாது. அதுக்கெல்லாம் முழு காரணங்கள் கல்வி தகுதி கிடையாது. இந்திய அரசியல் சட்டத்தை மாற்ற வேண்டும். தேர்தல் ஆணையம் மாற்றி மினிமம் எம்எல்ஏக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி, ஒரு எம்பிக்கு இவ்வளவு கல்வி தகுதி, ஒரு மந்திரிக்கு இவ்வளவு கல்வி தகுதி என்று என்றைக்கு இந்தியாவில் கொண்டு வருகிறார்கள், அன்றைக்குத்தான் இந்த நாடு வல்லரசாக இந்தியா மென்மேலும் வளரும். அது இல்லாமல் கையெழுத்து போட தெரியாதவர் கல்வி மந்திரி, கள்ளச்சாராயம் விற்பவர் சட்டத்துறை மந்திரி, இப்படி என்று நாட்டை சுரண்டி கொண்டு இருக்கிறவர்கள் தான் அரசியல்வாதிகள். நமது நாட்டு பணத்தை கொள்ளையடித்து சுரண்டி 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 சுவிஸ் வங்கிகளிலும் பனாமா வங்கிகளிலும் போட்டு தனது கல்லாவை நிறைத்துக் கொள்கிறார்கள். என்றை கல்வி கற்றவர் வந்து ஒரு பொது தளத்துக்கு வருபவர் தன்னை மட்டும் பார்க்காமல் தன்னை சுற்றி இருப்பவர்களையும் பார்ப்பார். கல்வி இல்லாதவர் தன் நலத்தை மட்டும் பார்ப்பார்.
கண்கள் கலங்காதே, விடியும் விடியும் உள்ளம் மயங்காதே. தமிழா தமிழா கண்கள் கலங்கா.